ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
தமிழ் நாட்டை ஏமாற்றாதே,
தமிழ் நாட்டை ஏமாற்றாதே,
தமிழ் நாட்டை ஏமாற்றாதே,
தமிழ் நாட்டை ஏமாற்றாதே.
நிதி எங்கே, நிதி எங்கே,
நிதி எங்கே, நிதி எங்கே,
நிதி எங்கே, நிதி எங்கே,
நிதி எங்கே, நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே,
எங்களுக்கான நிதி எங்கே,
எங்களுக்கான நிதி எங்கே,
எங்களுக்கான நிதி எங்கே?
தமிழ்நாட்டிற்கான நிதி எங்கே?
தமிழ்நாட்டுக்கான நிதி எங்கே?
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்,
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்,
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்,
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்,
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்.
தடுக்காதே, தடுக்காதே,
தமிழ்நாட்டை தடுக்காதே,
தடுக்காதே, தடுக்காதே,
தடுக்காதே, தடுக்காதே.
தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுக்காதே,
தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுக்காதே,
தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுக்காதே,
தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுக்காதே,
தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுக்காதே.
தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுக்காதே.
இன்னும் வரல, இன்னும் வரல,
இன்னும் வரல, இன்னும் வரல,
இன்னும் வரல, இன்னும் வரல.
இன்னும் வரல, இன்னும் வரல.
பேரிடர் நிதி இன்னும் வரல,
பேரிடர் நிதி இன்னும் வரல,
பேரிடர் நிதி இன்னும் வரல.
பேரிடர் நிதி இன்னும் வரல.
காணவில்லை, காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை.
காணவில்லை, காணவில்லை.
எய்ம்ஸை இன்னும் காணவில்லை,
எய்ம்ஸை இன்னும் காணவில்லை,
எய்ம்ஸை இன்னும் காணவில்லை.
எய்ம்ஸை இன்னும் காணவில்லை.
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி,
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு,
என்ன ஆட்சி, என்ன ஆட்சி?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
மெட்ரோ நிதி என்ன ஆச்சு?
மெட்ரோ நிதி என்ன ஆச்சு?
மெட்ரோ நிதி என்ன ஆச்சு?
மெட்ரோ நிதி என்ன ஆச்சு?
எங்க போச்சு, எங்க போச்சு,
எங்க போச்சு, எங்க போச்சு,
எங்க போச்சு, எங்க போச்சு?
எங்க போச்சு, எங்க போச்சு?
எங்க வரிப்பணம் எங்க போச்சு?
எங்க வரிப்பணம் எங்க போச்சு?
எங்க வரிப்பணம் எங்க போச்சு?
எங்க வரிப்பணம் எங்க போச்சு?
மத்திய அரசு எங்க வரிப்பணம் எங்கே போச்சு?
மத்திய அரசு எங்க வரிப்பணம் எங்க போச்சு?
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
தமிழக மக்களை ஏமாற்றாதே,
தமிழக மக்களை ஏமாற்றாதே,
தமிழக மக்களை ஏமாற்றாதே.
தமிழக மக்களை ஏமாற்றாதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தமிழ் நாட்டை வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
தமிழ் நாட்டை வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
வரி என்றால் இனிக்குது,
வரி என்றால் இனிக்குது,
வரி என்றால் இனிக்குது,
வரி என்றால் இனிக்குது,
நிதி என்றால் கசக்குதா,
நிதி என்றால் கசக்குதா,
நிதி என்றால் கசக்குதா?
நிதி என்றால் கசக்குதா?
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு,
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு,
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு,
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு.
தமிழர் நாங்கள் இந்தியர் இல்லையா?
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 தமிழ்நாடு இது தமிழ்நாடு,
தமிழ்நாடு இது தமிழ்நாடு,
தமிழ்நாடு இது தமிழ்நாடு,
தமிழ்நாடு இது தமிழ்நாடு,
சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு,
சுயமரியாதை தமிழ்நாடு,
சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு.
சுயமரியாதை தமிழ்நாடு.
கேடு கேடு,
கேடு கேடு,
பாஜக நாட்டுக்கே கேடு,
பாஜக நாட்டுக்கே கேடு,
பாரதிய ஜனதா கட்சி நாட்டுக்கே கேடு.
பாரதிய ஜனதா கட்சி நாட்டுக்கே கேடு.
பழிவாங்காதே, பழிவாங்காதே,
பழிவாங்காதே, பழிவாங்காதே,
பழிவாங்காதே, பழிவாங்காதே,
பழிவாங்காதே, பழிவாங்காதே,
தமிழக மக்களை பழிவாங்காதே,
தமிழக மக்களை பழிவாங்காதே,
தமிழக மக்களை பழிவாங்காதே.
தமிழக மக்களை பழிவாங்காதே.
ஒதுக்கிவிடு, ஒதுக்கிவிடு,
ஒதுக்கிவிடு, ஒதுக்கிவிடு,
ஒதுக்கிவிடு, ஒதுக்கிவிடு,
ஒதுக்கிவிடு, ஒதுக்கிவிடு,
தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்கிவிடு,
தமிழ்நாட்டுக்கே வெளியே ஒதுக்கிவிடு,
தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்கிவிடு.
தமிழ்நாட்டுக்கே வெளியே ஒதுக்கிவிடு.
டெல்லியில் கிண்டிய அல்வாவை,
டெல்லியை கிண்டிய அல்வாவை,
டெல்லியில் கிண்டிய அல்வாவை
டெல்லியை கிண்டிய அல்வாவை
தமிழ்நாட்டுக்கு ஓட்டாதே,
தமிழ்நாட்டிற்கு ஓட்டாதே,
தமிழ்நாட்டுக்கு ஓட்டாதே.
தமிழ்நாட்டிற்கு ஓட்டாதே.
கோடி கோடியை கொடுக்கிறோம்,
கோடி கோடியை கொடுத்திடு,
வரியை கோடி கோடியை கொடுக்கிறோம்,
வரியை கோடி கோடியை கொடுத்திடு,
நிதியை மூட்டை மூட்டைகளாக தருவீர்களா?
நிதியை மூட்டையாக தருவீர்களா?
வரியை மூட்டை மூட்டைகளாக தருவீர்களா?
வரியை மூட்டையாக தருவீர்களா?
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
ஒன்றிய அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம்,
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
ஒன்றிய அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்,
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம்.
கோடி கோடியாய் கொடுக்கிறோம்,
கோடி கோடியாய் கொடுக்கிறோம்,
நிதியை மூட்டையெல்லாம் தருவீர்களா?
நிதியை மூட்டையாய் தருவீர்களா?
வாழ்க வாழ்க வாழ்கவே, கோடி கோடியாய் கொடுக்கிறோம், நிதியை முட்டையெல்லாம் தருவீர்களா?
நிதியை முட்டையாக தான் தருவீர்களா?
நிதியை முட்டையெல்லாம் தருவீர்களா?
நிதியை முட்டையாக தான் தருவீர்களா?
நிதியை முட்டையெல்லாம் தருவீர்களா?
நிதியை முட்டையாக தான் தருவீர்களா?
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க.
வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
திமுக கழகம் வாழ்கவே.
திமுக
திமுக கழகம் வாழ்கவே.
திமுக கழகம் வாழ்கவே.
அறிஞர் அண்ணா வாழ்கவே.
அறிஞர் அண்ணா வாழ்கவே.
அறிஞர் அண்ணா வாழ்கவே.
அறிஞர் அண்ணா வாழ்கவே.
தந்தை பெரியார் வாழ்கவே.
தந்தை பெரியார் வாழ்கவே.
தந்தை பெரியார் வாழ்கவே.
தந்தை பெரியார் வாழ்கவே.
எங்கள் தளபதி வாழ்கவே.
எங்கள் தளபதி வாழ்கவே.
எங்கள் தளபதி வாழ்கவே.
எங்கள் தளபதி வாழ்கவே.
தமிழக முதல்வர் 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 வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
உதயநிதி வாழ்கவே.
உதயநிதி வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
உதயநிதி வாழ்கவே.
உதயநிதி வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தலைவர் கலைஞர் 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 வாழ்கவே.
எங்கள் தளபதி வாழ்கவே.
எங்கள் தளபதி வாழ்கவே.
தமிழக முதல்வர் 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 வாழ்கவே.
வெல்க வெல்க வெல்கவே. வெல்க வெல்க வெல்கவே.
திராவிட மாடல் ஆட்சி வாழ்கவே.
திராவிட மாடல் ஆட்சி வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
திராவிட மாடல் ஆட்சி வாழ்கவே.
திராவிட மாடல் ஆட்சி வெல்கவே.
வீழ்க வீழ்க வீழ்கவே.
வீழ்க வீழ்க வீழ்கவே.
மோடி ஆட்சி வீழ்கவே.
மோடி ஆட்சி வீழ்கவே.
வீழ்க வீழ்க வீழ்கவே.
வீழ்க வீழ்க வீழ்கவே.
பாசிச ஆட்சி வீழ்கவே.
பாசிச ஆட்சி வீழ்கவே.
நன்றி, வணக்கம். மத்திய.